Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வேலைவாய்ப்பு 2024. ஸோ இதை பற்றின ஃபுல் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன குவாலிஃபிகேஷன், எத்தனை போஸ்டிங், ஸோ எந்த மாதிரி Apply பண்ணணும் அப்படின்ற ஒன் பை ஒன் டீட்டெயில். So இந்த மாதிரி ஜாபை பற்றின அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப் ஸ்பெசிஃபிக்காக கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேக்கண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 41 வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க 6 கேட்டகரியில். ஸோ ஒன் பை ஒன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வேக்கன்சி வந்து ஒன்று தான், அதாவது ஒரு காலி பணியிடம். இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எனி டிகிரி, தமிழ் அண்ட் இங்கிலீஷில் type writing, Microsoft Excel and PowerPoint தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 13,500. ஸ்பெசிஃபிக்காக ஒன்று ஷேர் பண்ணி ஆகணும். அவங்க இந்த கொடுத்துருக்க ஜாப்ஸில் குவாலிஃபிகேஷன் 8th 12th degree, but எல்லாத்துக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க மட்டும் வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது black data entry, so operator அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலி பணியிடம். எனி டிகிரி டைப் ரைட்டிங்கில் பார்க்கும்போது தமிழ் இங்கிலீஷ், சேலரி வந்து 13,500 ரூபா. 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிடில் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் 21, அதாவது 21 காலி பணியிடங்கள் இருக்குது. பிஎஸ்சி நர்சிங் அப்படின்னு சொல்லிட்டு எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க. இல்லையா +2 கண்டிப்பாக படிச்சிருக்கணும். பாட்னி, பயாலஜி, சுவாலஜி படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 18,000 ரூபாய் கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் பார்க்கும்போது கோவிட் டைமில் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் 13 காலி பணியிடங்கள் இருக்குது. சேலரி வந்து 14,000 ரூபாய். ஸோ அதே மாதிரி கோவிட் டைமில் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிளீனர் 2 காலி பணியிடங்கள், 8th படிச்சிருந்தாவே ஓகே, 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், 8,500 ரூபாய் சேலரி. டிரைவர் வந்து 2 காலி பணியிடங்கள் இருக்குது, 8th படிச்சிருக்கணும், 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஆல்ரெடி டிரைவிங் லைசன்ஸில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி வந்து 13,500 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு ஆஃப்டர் பிசியோதெரபிஸ்ட், ஸோ அது ரிலேட்டடாக படிச்சிருக்கணும். சேலரி வந்து 13,500 ரூபாய், 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து 8,500ல் ஸ்டார்ட் பண்ணி 13,500 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி ஷேர் பண்ணது தான். ஸோ வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஜாப்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் மாஸ்டர் கேட்குறாங்க. இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் தான். ஸோ எந்த வித ஃபீஸுமே கிடையாது, டேரெக்டாக நம்ம போய் Apply பண்ண போகிறோம். ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்க்கும்போது 45க்குள்ளே இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்க்கும்போது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த ஜாப்க்கு வந்து வேக்கண்ட் விட்டுருக்காங்க. அட்ரஸ் பார்க்கும்போது செயற்குழு செயலாளர், மாவட்ட நலவாழ்வு, மாவட்ட சுகாதார அலுவலர், ராமநாதபுரம். ஸோ இந்த அட்ரஸ் தான் சென்ட் பண்ண போகிறோம். Last date September 24. So அதுக்குள்ளே நம்ம சென்ட் பண்ணணும். அதுக்கு ஆஃப்டர் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ப்ராசஸை நம்ம ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஆன்லைன் கிடையாது. ஃபர்ஸ்ட் எப்பவுமே போல் ஃபோட்டோ, அதுக்கடுத்து நம்மளோட நேம், நம்மள என்ன இனம், அதுக்கு ஆஃப்டர் அட்ரஸ், அதுக்கடுத்து எஜுகேஷன், ஆதார் கார்டு, நம்மளோட permanent address, phone number, email ID அதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கடுத்து வெரிஃபிகேஷனுக்காக 10th 12th mark sheet, அதுக்கடுத்து voter ID, PAN card, ration, more details வந்து கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் சப்மிட் பண்ணி நம்ம சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸும் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த ஜாப்க்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நமக்கு டெம்ப்ரவரியாக இருந்தாலும் இந்த டெம்ப்ரரி வச்சு நம்ம நிறைய ஜாப் வந்து ரீச் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து அதாவது ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா Ramanathapuram district. So location change ஆகணும் அப்படின்னு தோணுனா கூட இந்த ஜாபை ட்ரை பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அப்ளை லிங்க் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.